இந்தியா ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்குவது குறித்து அமெரிக்க அதிபரின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ மீண்டும் பேசியிருப்பது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. பிராமணர்கள் இந்திய மக்களின் இழப்பில் லாபம் ஈட்டுகிறார்கள் என்று அவர் பேச காரணம் என்ன? அவர் பேச்சின் சாராம்சம் என்ன? விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ இந்தியாவின் மீது தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். ஏற்கனவே சென்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதி அமெரிக்காவின் புதிய வரி விகிதங்கள் அமலுக்கு வந்த அன்றும் பீட்டர் நவரோ இந்தியா மீது கடுமையான விமர்சனங்களை வைத்திருந்தார். உக்ரைன் போர் தொடர்பாக இந்தியாவையும் பிரதமர் மோடியையும் விமர்சிக்கும் விதமாக இது மோடியின் போர் என்று குறிப்பிட்டு கடுமையாக பேசிய அவர், இந்தியாவின் செயல்களால் அமெரிக்காவில் உள்ள அனைவரும் இழப்பை சந்திக்கிறார்கள், நுகர்வோர் மற்றும் வர்த்தகர்கள் இழப்பை சந்திக்கின்றனர் என்று கூறியிருந்தார். இது இந்திய அமெரிக்கா இடையேயான உறவு குறித்த கேள்வியை உலக அரங்கில் எழுப்பியிருந்தது. இந்த நிலையில்தான் இந்தியாவின் ரஷ்ய எண்ணெய் கொள்முதல் குறித்து மீண்டும் விமர்சித்துள்ளார் பீட்டர் நவரோ. சாதாரண குடிமக்களின் செலவில் ஒரு தரப்பினர் லாபம் ஈட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ள அவர், பிரதமர் மோடி உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தை வழிநடத்தும் போது இப்படி செய்வது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். சீனாவும் ரஷ்யாவும் எண்ணெய் வாங்கும் போது இந்தியா மீது மட்டும் கூடுதல் வரிகளை விதிப்பதால் புதினை கட்டுப்படுத்த முடியுமா என்று ஃபாக்ஸ் நியூஸ் தரப்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பேசிய நவரோ, இந்தியா மீது தற்போது 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சீனா மீதும் 50% சற்று அதிகமான வரி உள்ளது. நமக்கு தீங்கு நேராமல் வரிகளை எவ்வளவு அதிகரிக்க விரும்புகிறோம் என்பதுதான் கேள்வி என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், பிப்ரவரி 2022 புதின் உக்ரைன் மீது படையெடுப்பதற்கு முன்பு இந்தியா ரஷ்ய எண்ணெயை வாங்கவில்லை. பிறகு என்ன நடந்தது? சரி, ரஷ்ய சுத்திகரிப்பு நிலையங்கள் இந்தியாவுக்குள் நுழைந்து பெரிய எண்ணெய் நிறுவனங்களுடன் கூட்டணி அமைத்தன. புதின் மோடிக்கு கச்சா எண்ணெய் விலையில் தள்ளுபடி அளிக்கிறார். அவர்கள் அதை சுத்திகரித்து ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவிற்கு அதிக விலைக்கு விற்று நிறைய பணம் சம்பாதிக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் வரி விதிப்பதில் என்ன தவறு இருக்கிறது? உண்மையில் இந்தியாவின் செயல் ரஷ்ய போர் இயந்திரத்தை இன்னும் வலுப்படுத்துகிறது. ஆனால் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியாவோ தனது எரிசக்தி கொள்முதல் தேசிய நலன் சார்ந்தது என்று கூறி வருகிறது. உக்ரைன் போருக்கு பிறகு மேற்கத்திய நாடுகள் ரஷ்ய கச்சா எண்ணெய் மீது தடைகள் விதித்தன. அப்போதிருந்துதான் ரஷ்யா இந்தியாவின் சிறந்த எரிசக்தி சப்ளையராக உருவெடுத்துள்ளது. இது உக்ரைன் மக்களை காயப்படுத்துகிறது. வரி செலுத்துவோராக நாம் செய்ய வேண்டியது உக்ரைன் தன்னை தற்காத்துக் கொள்ள அதிக பணம் அனுப்ப வேண்டும். இந்தியா வரிகளின் மகாராஜா என்பதாலேயே கூடுதலாக 25% வரி விதிக்கப்பட்டது என்று இந்தியா மீது அடுக்கடுக்கான தனது குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் நவரோ. அத்தோடு நிறுத்தாமல் மேலும் பல்வேறு விமர்சனங்களை இந்தியா மீது வைத்துள்ளார். அதில் இந்தியா தான் உலகிலேயே மிக அதிக வரிகளை விதிக்கிறார்கள். அவர்கள் எங்களுக்கு நிறைய பொருட்களை ஏற்றுமதி செய்கிறார்கள். நாங்கள் அந்த பொருட்களை தயாரித்து விற்க முடியவில்லை. அதனால் யார் பாதிக்கப்படுவார்கள்? அமெரிக்க வரி செலுத்துவோர் மற்றும் ரஷ்ய ட்ரோன் தாக்குதல்களில் இறக்கும் உக்ரைன் மக்கள்தான்.
மோடி ஒரு சிறந்த தலைவர். இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கும்போது அவர் ஏன் புதின் மற்றும் ஜி ஜின்பிங்குடன் இணக்கமாக செல்கிறார் என்பது எனக்கு புரியவில்லை. இங்கே என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள இந்திய மக்களுக்கு இதை சொல்கிறேன். இந்திய மக்களின் இழப்பில் பிராமணர்கள் லாபம் ஈட்டுகிறார்கள். அதை நாங்கள் நிறுத்த விரும்புகிறோம் என்று கூறியுள்ளார். நவரோவின் இந்த கருத்துக்கள் தற்போது மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளதோடு இந்தியாவிலும் இது தொடர்பான விமர்சனங்களுக்கு வழிவகுத்துள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள சிவசேனா கட்சியை சேர்ந்த பிரியங்கா சதுர்வேதி, இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட சாதி அடையாளத்தை கூறி தனது கருத்துக்களை வெளிப்படுத்த பயன்படுத்துவது வெட்கக்கேடானது மற்றும் தீயது. அமெரிக்க நிர்வாகத்தில் மூத்த ஒருவர் பிராமணர் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யப்பட்டுள்ளது. எனவே இதை விளக்க தயங்க வேண்டாம் என்று அவர் தனது கண்டனத்தை முன்வைத்துள்ளார். அதே நேரம் இது தொடர்பாக பேசிய உதித்ராஜ், நவரோ கூறியது உண்மையில் சரியானது என்று குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் பேசுகையில், ரஷ்ய எண்ணெய் கொள்முதலில் பிராமணர்கள் பயனடைகிறார்கள் என்று பீட்டர் நவரோவின் கருத்துக்களுடன் நான் முழுமையாக உடன்படுகிறேன். இந்தியாவில் உள்ள பெருநிறுவனங்கள் பெரும்பாலும் உயர் சாதியினரால் நடத்தப்படுகிறது என்பது உண்மைதான். அவர்கள் ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை வாங்கி சுத்திகரித்து அதிக விலைக்கு விற்கிறார்கள். சாதாரண இந்தியர்கள் இதனால் பயனடைவதில்லை. நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட சாதியினரும் பட்டியலினத்தவரும் சமூகத்தில் வேரூன்றிய பாகுபாடு காரணமாக பெருநிறுவனங்களை அமைக்க முடியும் என்று நான் நினைக்கவில்லை. நவரோ கூறியது உண்மையில் சரியானது, அதை யாரும் மறுக்க முடியாது என்று கூறியிருக்கிறார். அதேபோல இதுபோன்ற ஆதாரமற்ற அறிக்கைகளை அமெரிக்கா வெளியிடக்கூடாது என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கெரா கூறியுள்ளார். இதற்கிடையில் பிரிட்டனில் சமூக அல்லது பொருளாதார உயரடுக்கு மக்களை குறிக்க பிராமணர் என்ற சொல் தற்போது பயன்படுத்தப்படுகிறது என்று திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சஹரிகா கோஸ் கூறியிருக்கிறார். அதேபோல இந்திய பொருளாதார நிபுணரும் பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழுவின் உறுப்பினருமான சஞ்சீவ் சான்யா இதுகுறித்து பேசியிருக்கிறார். அவர் பீட்டர் நவரோவின் கருத்துக்கள் அமெரிக்காவிற்குள் இந்தியா பற்றிய கதையை யார் கட்டுப்படுத்துகிறார்கள் என்பதை குறிக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். நவரோவின் இந்த கருத்தும் அதற்கு இந்திய அரசியல் கட்சி தலைவர்களின் விமர்சனங்களும் மீண்டும் இந்திய அமெரிக்கா உறவு குறித்து உலக நாடுகள் உற்றுநோக்க வழிவகை செய்துள்ளது.